ஒன்பதாயிரம் கோடிக்கு போக ஆறாயிரம் கோடி ரூபாய் பன்னெண்டாயிரம் கோடி கொடுக்கறதுக்கு தயங்குற வந்த அரசாங்கம் வாரி வழங்குறாங்க கார்பஸ் நீதியில் ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் கோடிகள் பணம் விளக்க அப்புறம் ஆண்டு வட்டி சராசரிக்காக ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடிகளை வட்டி வருதுன்றாங்க இந்த ஓய்வீதர்களுக்கு ஓய்வூதியம் கொடுத்தாலே ஒன்பதாயிரம் ரூபாவே கொடுக்கலாம் அப்படி கொடுத்தாலே பதினாலாயிரத்து அறுநூறு சம்திங் தான் இந்த புள்ளி வரும் எதன் அடிப்படையில் சொல்லப்படுது ஏன்னா வந்து தொழிற்சங்கங்களும் வீட்டினா இருக்கு அங்க எல்லாமே குட்டாஸ் ராஜ்யம் தான் இந்த தொழிற்சங்கம் தொழிற்சங்கமும் நடத்த முடியாதாங்க எதிர்நீச்சல் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் இபிஎஸ் என்று சொல்லக்கூடிய எம்ப்ளாயீஸ் பென்ஷன் ஸ்கீம் அந்த ஸ்கீமை உச்சநீதிமன்றம் வரை சென்று தனியார் துறை ஓய்வூதர்களுக்கு குறைந்தபட்ச பென்ஷனாக ஒன்பதாயிரம் வாங்கி தர வேண்டும் என்பதற்காக உச்ச நீதிமன்றம் வரை சென்று வழக்காடி கொண்டிருக்கக்கூடிய ஓய்வூதர் சங்கத்தினுடைய தலைவர்களை சந்தித்து பேசிருக்கிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கங்க எதிர்நிச்சல் சேனல் நேர்களுக்கு வணக்கம் நாங்கள் இந்த இபிஎஸ் பென்ஷன்ஸுக்கான குறைந்தபட்சம் ஒன்பதாயிரம் ரூபாய் மினிமம் பென்ஷன் கொடுக்கணுன்றதுக்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இந்த பாஜக அரசாங்கம் வந்ததுலேருந்து இதை தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி நாங்கள் இருக்கிறோம் ஆனால் இது வரைக்கும் நீங்கள் கடந்த பட்ஜெட்டில் நிர்வாசி அறிவிப்பாங்க என்று பல தகவல்கள் வந்தது ஆனால் அத்தனையும் பொய்யான தகவல் அது எதுவும் உண்மையான தகவல் அல்ல அரசாங்கமும் அதுக்கு எதுவும் விதமான விளக்கமும் கொடுக்கல பலரும் அதை வந்து நம்பிக்கிட்டு இருந்தாங்க பென்ஷன்ஸ் அத்தனை பேரும் ஐநூறுரூபா ரூபாய் பென்ஷன் வாங்குறவங்க இந்தியாவில் எழுபத்தி நாலு லட்சம் பேரில் முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு மேலே ஆயிரம் ரூபாய்க்கு கீழே பென்ஷன் வாங்குறாங்க எல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தாங்க ஆனால் அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே போய்த்து விட்டது இப்போ அடுத்த நடவடிக்கை வரைக்கும் நாங்கள் போய்ட்டு இருக்கோம் இப்போ என்னென்னா இபிஎஸ் எம்ப்ளாயிஸ் பென்ஷன் ஸ்கீம் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ன்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டு அதுக்கு ஒரு நோக்கம் அந்த நோக்கத்தை பற்றி சொல்லுங்கள் அதாவது இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கர் அது பப்ளிக் செக்டராக இருக்கலாம் ப்ரைவேட் செக்டராக இருக்கலாம் ஏதாவது சின்ன சின்ன தொழில் சின்ன ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறவங்களாக இருக்கலாம் பத்து பேருக்கு மேலே இருந்தால் ப்ராவிடன் ஃபண்டு பிடிப்பாங்க அந்த ப்ராவிடெண்ட் ஃபண்டு பிடிக்கிறவங்களுக்கு வெறும் ப்ராவிடெண்ட் ஃபண்டு மட்டும்தான் கிடைக்கும் அவங்களோட ஓய்வு காலகட்டத்தில் அவர்களுக்கு பென்ஷன் வேணும்னு சொல்லி போராடணும் அந்த எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்திரா காந்தி அம்மையார் வந்து குடும்ப நல குடும்ப நல ஃபேமிலி பென்ஷன் ஸ்கீம் என்பதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்போ என்னென்னா அது வந்து இறந்தால் மட்டும்தான் அந்த குடும்பத்தினுடைய உறுப்பினருக்கு பென்ஷன் கிடைக்கும் உறுப்பினர் அவர் உயிரோடு இருந்து ரிட்டைர்மெண்ட் ஆனார்னா எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு அப்போ அவருக்கு பென்ஷன் வேணும்னு சொல்லி தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து போராடிச்சு பல கல பல கட்ட போராட்டங்கள் நடந்த பிறகு இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நரசிம்மரா அவர்கள் தலைமையில் இருந்த அரசாங்கம் ஒரு அவசர கதியில் பாராளுமன்றத்தில் ஒப்புதலம் பெறலை பாராளுமன்றத்தில் விவாதம் பண்ணலை தொழிற்சங்கத்த பேசலை அவசர கதியில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க அந்த திட்டம் தான் இபிஎஸ் நைன்டி ஃபைவ் அதாவது ஃபேமிலி பென்ஷன் ஸ்கீம் க்ளோஸ் பண்ணி அதிலிருந்து ஐயாயிரம் கோடி ரூபாய் கார்பஸ் ஃபண்டை இதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி இபிஎஸ் பென்ஷன் நைன்டி ஃபைவ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதில் இந்த திட்டத்தை உருவாக்குனாங்க அந்த திட்டம் உருவாக்கும் போதே பல கோளாறுகள் இருந்துச்சு அதில் பல தொழிற்சங்கள் குறிப்பிட்டு சொன்னாங்க அதில் சிஐடி சங்கம் குறிப்பிட்டு சொன்னாங்க நாங்கள் தொழிலாளர்கள் அதை எதிர்த்தோம் ஆனால் இருந்தாலும் ஒன்றுமே இல்லாததுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி பலரும் சொன்னது அடிப்படையிலையும் அரசாங்கம் பத்தாண்டுக்கு ஒரு முறை இந்த திட்டம் மறுபரிசீலனை செய்யப்படும் அதில் இம்ப்ரூவ் பண்ண மாடிஃபை பண்ணுவோம் இம்ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க அதை நம்பி நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் ஆனால் கடந்த முப்பது ஆண்டுகளில் தொண்ணூத்தஞ்சில் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முப்பது ஆண்டுகளில் எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டும் பண்ணலை இருக்கிற பல சலுகைகளை வெட்டிட்டு இருக்காங்க இதான் நிலைமை ஆனால் இது நோக்கம் வந்து ஓய்வூதிய திட்டம் நல்ல நோக்கம் ஆனால் அதை அமல்படுத்தும் போது பல்வேறு கோளாறுகளை பண்ணி இந்த திட்டத்தில் ஏண்டா சேர்ந்தோன்னு நினைக்கிற அளவுக்கு தொழிலாளர்களை கொண்டு வந்துட்டாங்க இப்போ என்னென்ன சார் உலகம் முழுக்க பென்ஷன் கொடுக்குறாங்க இந்த பென்ஷன் திட்டத்தையே வந்து ஆங்கிலேயர்கள் தான் கொண்டு வந்தாங்க அந்த பென்ஷன் திட்டத்தை வந்து முதல்ல கலெக்டர் லெவலில் கொடுத்தாங்க கலெக்டருக்கு இணையான அதிகாரிகளுக்கு கொடுத்தாங்கன்னா பழைய வரலாறுக்குலாம் சொல்லுது தமிழகத்தில் இந்தியாவில் கூட அரசு ஊழியர்களுக்கு ஒரு பென்ஷன் கொடுக்குறாங்க அந்த பென்ஷனை வந்து அவங்க ரிட்டையர் ரிட்டைர்மெண்ட் ஆகக்கூடிய லாஸ்ட்டு ஒன் இயரில் ஆவரேஜாக பார்த்து பே பிளஸ் டி ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுக்குறாங்க அது தொடர்ந்து வாங்கிட்டு வராங்க அது கூட ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு இல்லைன்ற ஒரு நிலை வந்துச்சு இப்போ அந்த அரசு ஊழியர்கள் பென்ஷன் வாங்குறாங்க இல்லையா ஃபிஃப்டி பர்சன்டாக பேசி பே பிளஸ் டிஏல அந்த மாதிரி ஒரு பென்ஷனை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒரு சாரார் குரல் கொடுக்குறாங்க குறைந்தபட்சம் அப்படி இல்லைனா கூட இந்தியா இந்தியாவின் வளர்ச்சிக்காக பொருளாதார வளர்ச்சிக்காக எங்களை எங்களுடைய உழைப்பை செலுத்திருக்கிறோம் ரத்தத்தை கொடுத்துருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய தனியார் துறை ஊழியர்களுக்கு ஒன்பதாயிரம் கொடுப்பதற்கு மத்திய அரசு ஏன் தயங்குகிறது ஒன்று என்ற கேள்வி கேட்குறாங்க இல்லையா அந்த கேள்வி எந்த அளவுக்கு நியாயம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அதாவது நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா அரசு ஓடியான பென்ஷன் திட்டம் ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் பழைய ஓய்வு திட்டம் அந்த திட்டத்தில் வந்து அவங்க வாங்குகிற சம்பளத்தில் கடைசி ஃபிஃப்டி பர் ஐம்பது சதமானம் பென்ஷனாக கிடைக்கும் ஆனால் அதோடு சேர்ந்து அவர் டிஏ பஞ்சப்படி உயரும் போதெல்லாம் வந்து அந்த பென்ஷன் வந்து உயரும் ஆனால் அந்த இபிஎஸ் நைன்டி ஃபைவ் திட்டம் என்பது அவர் தொண்ணூத்தஞ்சில் இந்த திட்டத்தில் சேரும்போது சேர்ந்த பிறகு அவர் எப்போ பணி ஓய்வு பெறாரோ அதில் என்ன பென்ஷன் வாங்குனாரோ ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குனார்னா அந்த பென்ஷன் தான் அவருடைய இறுதி கால வரைக்கும் தொடரும் அதில் எந்த விதமான மாற்றமும் வராது டிஎவ் லிங்க் கிடையாது பஞ்சப்படியோடு இணைக்கப்பட்டதும் கிடையாது அப்போ இந்த பென்ஷன் தான் கடைசி வரைக்கும் வரும் அந்த மாதிரி வாங்குறதா இந்த திட்டத்தில் இருக்குது இந்த திட்டத்தில் வந்து நம்ம மாடிஃபை பண்ணி கேட்கணும்னு சொல்லி கேட்டுட்ருக்கோம் ஆனால் அரசாங்கம் அரசாங்கத்து இன்னைக்கு அரசு ஊழியர் திட்டத்தையே ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து க்ளோஸ் பண்ணிவிட்டாங்க க்ளோஸ் பண்ணி இப்போ புதிய பென்ஷன் திட்டம் யூனிஃபைடு பென்ஷன் திட்டம் அதெல்லாம் வந்துட்டு இருக்குது ஆனால் இந்த இபிஎஸ் நைன்டி ஃபைவ் திட்டத்தை கிட்ட முப்பது ஆண்டுகளுக்கு எந்த வித மாற்றமும் பண்ணாமல் ஏற்கனவே உள்ள திட்டங்களுடைய நல்ல அம்சங்களாக நீக்கிட்டு அதை உதாரணத்துக்கு சொன்னால் ரெண்டாயிரத்தி எட்டில் ரெண்டாயிரத்தி எட்டில் தன்னிச்சையாக அரசாங்கமே என்ன பண்ணாங்கன்னா அந்த திட்டத்தில் உள்ள சில அம்சங்கள் க கம்பெட்டிஷன் சொல்லுவாங்க ஒன் தேர்ட் கம் பண்ணி வாங்குறது ஆறு சொல்லுவாங்க ரிட்டர்ன் ஆஃப் கேபிட்டல் வாங்க பத்து பர்சன்ட் தவறான கொடுத்து இருபது வருஷம் கழித்து காசு வாங்கிக்கலாம் அந்த திட்டம் இதெல்லாம் வந்து ரத்து பண்ணிட்டாங்க இதெல்லாம் வந்து நல்ல அம்சம் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த நைன்டி ஃபைவ்ல இந்த திட்டம் வரும்போது சுப்ரீம் கோர்ட்டில் செயல் இந்தியா வழக்கு தொடுத்தாங்க சுப்ரீம் கோர்ட்டில் அரசாங்கம் என்ன சொல்லிட்டு சொன்னால் இது ஒரு சமூக பாதுகாப்பு திட்டம் மட்டுமல்ல இதில் பல அம்சங்களும் இருக்குது பென்ஷன் விரும்புனா அவங்க ஒன் டைம் கம்படிஷன் வாங்கிக்கலாம் ரிட்டன் ஆஃப் கேபிட்டல் வாங்கிக்கலாம் இப்படிலாம் சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் கன்வின்ஸ் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டும் அதை ஏற்றுக்கிட்டு இந்த திட்டம் சிறப்பான திட்டம் சொல்லி அமல்படுத்துகிறாங்க அமல்படுத்தின தொண்ணூத்தஞ்சிலேருந்து அமல்படுத்தி ரெண்டாயிரத்தி எட்டுக்குள்ளே அதை என்னென்ன அம்சம் நல்ல அம்சம்னு சொன்னாங்களோ அந்த அம்சத்தெல்லாம் நீக்கிட்டாங்க அது தண்ணிச்சா சி ஈவன் அந்த வருங்கால வாய்ப்பு நிதி ஆணையர் குழு அருங்காளர் குழு இருக்கும் சிபிடி சிபிடியில் ஒப்புதல் கூட பெறாமல் இருந்தாங்க அவங்க இதை பற்றி நிறைய பண்ணிடுறாங்க ஆனால் எந்த கன்சல்டேஷன் இல்லாமல் சிபிடிக்கும் தெரியாமல் அந்த திட்டத்தில் உள்ள நல்ல அம்சங்கள் பலதியையும் ரத்து பண்ணிட்டாங்க இப்போ பென்ஷன் என்பது ஏற்கனவே நைன்டி என்ற இபிஎஸ் பென்ஷனில் கூட சீலிங் பதினஞ்சாயிரம் ரூபாய் வைக்கிறாங்க ஒரு தொழிலாளி இல்லை நான் வந்து அதிகமாக கான்ட்ரிபியூட் நினைக்கிறேன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கூட அதில் பண்ண முடியாத ஒரு சிக்கல் கொண்டு வந்து வைக்கிறாங்க இல்லையா அதையே அந்த மாதிரி பண்ணுறாங்க என்னன்னா இந்த திட்டம் தொண்ணூத்தஞ்சில் வரும்போது லெவன் பாயிண்ட் த்ரீன்னு ஒரு கிளாஸ் இருக்கு லெவன் பாயிண்ட் த்ரீ கிளாஸ் என்ன சொல்லு சொன்னால் ஒரு தொழிலாளி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் அவனுக்கு அவர்கிட்ட பென்ஷன் பிடிப்பாங்க அது பென்ஷன் எங்க இருந்து பிடிக்கிறாங்கன்னு சொன்னால் ப்ராவிடண்ட் ஃபண்டில் எம்ப்ளாயர் எம்ப்ளாய்க்கு அது தொழிலாளிக்கு கொடுக்கக்கூடிய தொகை பன்னெண்டு பத்து பேசிக்க பேசிக் டிஏலில் அந்த பன்னெண்டு பத்து இருந்து எட்டு புள்ளி மூணு மூணு பென்ஷன் ஃபண்டுக்கு டைவெட் பண்ணுவாங்க அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா தொழிலாளி எட்டு புள்ளி மூணு மூணு போடுறாரு யாரு அவருடைய ப்ராண்ட் ஃபண்ட்லேருந்து அமௌண்ட் டைவெர்ட் பண்ணி அதில் போடுறாரு ஆனால் அரசாங்கம் ஒன் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் பர்சன்ட் தான் போடுது இதுதான் அதில் உள்ள நிலைமை இந்த நிலைமையை மாற்றணுன்னு சொல்லி பேசும்போது என்ன சொன்னாங்கன்னு சொன்னால் இது வந்து ஆரம்பத்தில் இருக்குது போக போக சரி பண்ணுவோம்னு சொன்னாங்க பண்ணலை அந்த எட்டு புள்ளி மூணு மூணு சதமத்திலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறுக்கு தான் பென்ஷன் கொடுப்பாங்க ஆறாயிரத்தி ஐநூறுக்கு மேலே பென்ஷன் வேணும்னு சொன்னால் என்னுடைய மூணு சம்பளம் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் அன்னைக்கு இருபதாயிரம் இருந்ததுன்னு சொன்னால் ஆறாயிரத்தி ஐநூறுக்கு மேலே நான் கொடுக்கணுன்னு சொன்னால் லெவன் பாயிண்ட் த்ரீ கிளாஸ் பிறகு நான் ஆப்ஷன் கொடுக்கலாம் நான் விருப்பம் தெரிக்கலாம் அந்த விருப்பம் தெரிவிக்கிற கிளாஸை அந்த காலகட்டத்தில் தொண்ணூற்றஞ்சு காலகட்டத்தில் தொண்ணூற்றி ஆறு காலகட்டத்தில் எந்த நிறுவனமும் சரி என்ன தொ அரசாங்கமும் சரி வெளியுறதில்ல புக்கில் இருந்தது தொழிலாளி பல பேருக்கு தெரியாது இந்தியா முழுதும் உள்ள பென்ஷன் ஒர்க்கரில் ஒரு சதமானம் பேர் கூட வந்து அந்த ஆப்ஷனை பயன்படுத்தலை ஏன்னா யாருக்கும் தெரியாதனால அந்த ஆப்ஷன் பயன்படுத்தலை இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் அந்த ஆறாயிரத்தி இருநூறுக்கு மேலே கான்ட்ரிபியூஷன் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் அன்றைக்கே எழுதி கொடுத்துருக்கணும் வயலின் சர்வீஸ் சர்வீஸில் இருக்கும்போதே எழுதி கொடுத்துருக்கணும் இப்போ அது கொடுக்க முடியாது இப்போ அந்த கிடையாதுன்னு சொல்லுங்க அதை ஒட்டி தான் வழக்குகளில் பலசரம் நடந்திருக்குது அதை தொடர்ச்சி நிறையா இருக்குது அந்த மாதிரி இருக்கும்போது ஆறாயிரத்தி ஐநூறுக்கு மட்டும்தான் கணக்கு போட்டு பென்ஷன் கொடுக்கலாம் தவிர அவருடைய முழு சம்பளத்துக்கு பென்ஷன் கொடுக்கல பென்ஷன் கொடுப்பதுக்கான வாய்ப்பு லெவன் பாயிண்ட் த்ரீல இருக்குது அந்த வாய்ப்பை தொழிலாளிக்கு தெரியாதனால பயன்படுத்தலை சொல்ல வேண்டிய அரசாங்கமும் சொல்லலை நிர்வாகமும் சொல்லலை அதனால் அதை யாரும் பயன்படுத்தலை லெவன் ஃபோர் லெவன் ஃபோர்ன்றது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க இந்த தொண்ணூத்தஞ்சு ஸ்கீம் திட்ட திட்டத்தை தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை பிறகு குறைந்தபட்ச பென்ஷன் நாங்கள் கேட்ட பிறகு ஆயிரம் ரூபாய் மினிமம் பென்ஷன் சொல்லி மன்மோகன் சிங் அறிவிச்சார் அவருடைய கடைசி காலகட்டத்தில் யூபிஏ டூ கவர்மெண்ட்டில் அறிவித்தார் ஆனால் அறிவித்தாலும் அது இம்ப்ளிமெண்ட் ஆகலை மோடி வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பரில் அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணாங்க அதுதான் ஆற அறநூற்றி ஒம்போது இ டூ சிக்ஸ் நாட் நைன் இன்ற ஒரு திட்டம் அந்த அமெண்ட்மெண்ட் அந்த அமெண்ட்மெண்ட்டில் ஆறாயிரத்தி ஐநூறு சீலிங்கை வந்து பதினஞ்சாயிரம் எத்தினாங்க அந்த லெவன் பாயிண்ட் த்ரீ கிளாஸை ஏற்கனவே ஆப்ஷன் கொடுத்துருவோம்னு சொன்னாருங்களா அவங்களுக்கு வந்து இந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு பிறகு லெவன் பாயிண்ட் ஃபோராக மாற்றி அவங்க அமெண்ட்மெண்ட் அந்த ஆப்ஷன் கொடுக்கலாம் ஆறாயிரத்தி ஐநூறுன்றது பதினஞ்சாயிரத்துக்கு மேலே அவங்க தனக்கு கான்ட்ரிபியூஷன் செலுத்தணும்னு சொல்லி ஆப்ஷன் கொடுக்கலான்ற கிளாஸை அந்த இதில் கொண்டு வந்தாங்க அந்த சிக்ஸ் நாட் நைன் இல் சிக்ஸ் நாட் நயனில் அதை தான் மினிமம் பென்ஷன் ஆயிரம் ரூபான்றது சொன்னாங்க அது மன்மோகன் சிங் அறிவித்தது மோடி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு ஆனால் அந்த ஆயிரம் ரூபா கூட யாருக்கு கிடைக்குன்னு சொன்னால் ஐம்பத்தெட்டு வயசு முடிஞ்சு ரிட்டர்மெண்ட் ஆகி பென்ஷன் வாங்குறது ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் இந்த ஸ்கீமில் ரிடியூஸ் பென்ஷன் சொல்லுவாங்க ஐம்பது வயசுலேருந்து பென்ஷன் வாங்கலாம் ஐம்பத்தெட்டு வயதுக்கு காற்றுக்கு தவிர ஐம்பது வயசு நாலு வயசு ஐம்பத்தி மூணு வயசில் பென்ஷன் வாங்கலாம் அந்த மாதிரி வாங்குறவங்க ஆயிரம் ரூபாய் கீழே இருந்தாலும் அவர்களுக்கு ஆயிர ரூபா கொடுக்கப்படலை அது மாதிரி தான் முப்பத்தி நாலு லட்சம் பேர் மேலே முப்பத்தி ஆறு லட்சம் பேர் மேலே வந்து இன்றைக்கும் ஆயிரரூபாய் கீழே பென்ஷன் வாங்குறவங்க இருக்கிறாங்க இந்த தான் இந்த லெவன் பாயிண்ட் த்ரீங்க லெவன் பாயிண்ட் ஃபோர் லெவன் பாயிண்ட் த்ரீன்றது நைன்டி ஃபைவ் ஸ்கீல் வந்தது லெவன் பாயிண்ட் ஃபோர் என்பது மாடிஃபைடு இன்டி டூ தௌசண்ட் உச்ச நீதிமன்றத்தில் போய் குப்தா ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லுது என்னென்னா தொண்ணூத்தஞ்சி நைன்டி ஃபைவ் திட்டத்தில் லெவன் பாயிண்ட் த்ரீ கிளாஸ் பிரகாரம் ஆப்ஷன் கொடுக்கணும்னு இருந்துச்சு ஆப்ஷன் கொடுக்கல இந்தியாவில் உள்ள தொண்ணூத்தொன்பது பேர் ஆப்ஷன் கொடுக்கல கொடுக்கல அந்த ஆனால் சில கொஞ்சம் பேரும் தெரிஞ்சாலுங்க உதாரணத்துக்கு கேரளாவில் மில்மா மில்மா கம்பெனிக்காரங்க வந்து மில்மா தொழிற்சங்கம் வந்து அந்த ஆப்ஷன் பயன்படுத்தி வாங்கினாங்க கூடுதல் கூடுதல் கான்ட்ரிபியூஷன் கட்டினாங்க அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கும்போது அவருடைய ஆறாயிரத்தி ஐநூறு தான் பென்ஷன் கொடுத்தாங்க ஆக்சுவல் சேலரிக்கு பென்ஷன் கொடுக்காமல் கான்ட்ரிபியூட் பண்ண சேலரிக்கு கொடுக்காம சீலிங் சேலரிக்கு ஆறாயிரத்தி ஐநூறுக்கு பென்ஷன் கொடுத்தாங்க அதை எதிர்த்து அவங்க முதன் முதலில் வழக்கு தொடுத்தாங்க அந்த வழக்கு வந்து கேரளா ஹைகோர்ட்டில் பென்ஷன் சாதகமாக தீர்ப்பாச்சு ஆமாம் இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்தவங்களுக்கு நீங்கள் கொடுக்க தப்பு கொடுக்காமல் இருப்ப தப்பு அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க அந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஆர்சி குப்தா என்பவர் இமாச்சல் இது ஹரியானா டூரிசம் காப்பரேஷன் ஹரியானா டூரிசம் காப்பரேஷன் இருக்கிறவர் அவர் என்ன பண்ணுறாருனா நானும் ஆப்ஷன் கொடுத்தேன் அந்த நேரத்தில் எனக்கு ஆப்ஷன் ஏற்றுக்கல நீங்கள் அதுக்கு ஆப்ஷனுக்கு கட் ஆஃப் டேட் வச்சிட்டீங்க ஆறு மாதத்துக்குள்ளே ஆப்ஷன் டேட் கொடுத்துக்கணும்னு சொல்லி கட் ஆஃப் டேட் வச்சுக்கீங்க அது தவறு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விடுத்தார் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் தீர்ப்பு என்னென்னா அந்த மாதிரி ஒரு சமூக நலத்திட்ட திட்டத்தில் ஆப்ஷன் கொடுப்பது என்பதற்கான காலக்கடுவு நிர்ணயம் பண்ணது தவறு தவறு அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் தீர்வு கொடுத்து அந்த ஆர்சி குப்தாவுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்வு கொடுத்தாங்க அந்த ஆர்சி குப்தா கேஸ் அடிப்படையில் இந்தியா முழுசும் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறு பேர் இந்த ஆப்ஷன் அன்னைக்கு கொடுக்காம இருந்தவங்க ஆஃப்டர் ரிட்டைர்மெண்ட் கொடுத்து பெனிஃபிட் வாங்கின உயர் பென்ஷன் வாங்கினாங்க அதை வந்து என்ன பண்ணாங்கன்னா அரசாங்கம் அந்த குப்தா தீர்வு மேலேயும் மற்ற வழக்குகள் மேலேயும் நீதிமன்றத்தில் அப்பீல் போயிட்டாங்க ரிவ்யூ பெட்டிஷன் போட்டாங்க பொதுவாக ரிவ்யூ பெட்டிஷன் அப்பீல் போனாங்க அப்பீல் வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு மேலே ரிவ்யூ பெட்டிஷன் போனாங்க ரிவ்யூ பெட்டிஷன் பழக்கமாக என்னென்னு சொன்னால் நீதிபதியினுடைய சேம்பரில் இரண்டு தரப்பு உட்கார வச்சு பேசி அதை ரிவியூ பண்ணலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணுவாங்க ஆனால் எங்கள் கேஸில் பென்ஷன் கேஸில் என்ன பண்ணாங்கன்னா அரசாங்கம் அந்த நீதிமன்றம் ரிவ்யூ பெட்டிஷன் அப்படிப்பட்டாமல் ஓப்பன் கோர்ட்டில் விட்டுவிட்டாங்க ஓப்பன் கோர்ட்டில் விட்டாங்கன்னா அது விவாதங்கள் நடக்கும் விவாதங்கள் கல ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் பல்வேறு நீதிமன்றங்களில் உதாரணத்துக்கு சென்னை நீதிமன்றத்தில் பார்த்திபன் ஜட்ஜி அவங்க வந்து பென்ஷன் சார்பாக அந்த அறுநூற்றி ஒம்பது இ அமெண்ட்மெண்ட் தப்புன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாரு கேரளா ஹைகோர்ட்டில் திருவனந்தபுரத்தில் கொடுத்தாங்க குஜராத் நீதிமன்றத்தில் கொடுத்தாங்க இதெல்லாம் பல நீதிமன்றங்களில் ஹைகோர்ட்டுகளில் சா பென்ஷன் சாதகமாக தீர்ப்பு வந்த ஒன்றையும் அரசாங்கம் என்ன பண்ணாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க அப்பீல் தள்ளுவாச்சு ரிவியூ பெட்டிஷன் பண்ணாங்க ரிவ்யூ பெட்டிஷன் ஓப்பன் கோர்ட்டில் விட்டு அந்த ஆர்சி குப்தா கேஸ் உட்பட எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணுற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் வழக்கு நடந்து பென்ஷன்ஸ் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்குறவங்க மூணாயிரம் மேக்ஸிமம் நாலாயிரம் வாங்குறவங்க தான் இவங்க காசு செலவு பண்ணி இவங்க வழக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு தொடுத்தாங்க ஆனால் அரசாங்க தரப்புலேயும் இபிஎஃப் தரப்புலேயும் எங்கள் பணம் ப்ராவிட் ஃபண்டுக்கு நாங்கள் கட்டின பணத்தில் எங்கள் இருந்து தான் அவங்க வழக்கு நடத்துறாங்க யாரு எங்களுக்கு எகெயின்ஸ்டாக எங்கள் பணத்தை வச்சு நீதிமன்றத்தில் வழக்கானாங்க வழக்காடி அவங்க வந்து தீர்ப்பு வாங்கினாங்க அந்த தீர்ப்பு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் நாலாம் தேதி வந்த தீர்ப்பு அதுக்கப்புறம் அதில் பல்வேறு விஷயங்கள் இருக்குது அந்த இந்த ஆர்சி குப்தா கேஸு கட் ஆஃப் டேட் வைப்பது தவறு ஒரு சமூக சமூகநல பாதுகாப்பு திட்டத்தில் கட் ஆஃப் டேட் தவறு அப்படின்னு சொல்லி கிளியராக தீர்ப்பு கொடுத்தாலும் இன்னும் இபிஎஃப்ஓவும் அரசாங்கமோ மத்திய அரசாங்கமோ இதில் வந்து அடம் பிடிச்சி இல்லை கட் ஆஃப் டேட்டுக்கு அது மேலே கடவு பண்ண முடியாது நீங்கள் அந்த டேட்டில் கொடுத்துருவோம் அந்த டேட்டில் கொடுத்துருக்கணும்னு சொல்லி இழுத்தடிகளை தவிர அந்த தீர்ப்பை அமல்படுத்துறதுக்கு இல்லை இப்போது ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துருக்குறாங்க தீர்ப்பை அமல்படுத்தலை ஏற்கனவே இந்த மாதிரி தனியார் துறை ஓய்வூதியர்கள் இந்த மாதிரி கேட்டுட்ருக்காங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது கார்பஸ் நீதியில் ஏழு லட்சத்து எண்பதாயிரம் கோடிகள் பணம் இருக்குதுன்றாங்க ஒரு ஆண்டு வட்டி சராசரியாக ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடிகளை வட்டி வருதுன்றாங்க இந்த ஓய்வூதியர்களுக்கு ஓய்வூதியம் கொடுத்தாலே ஒன்பதாயிரம் ரூபாவே கொடுக்கலாம் அப்படி கொடுத்தாலே பதினாலாயிரத்து அறுநூத்தி சமதிங் தான் இந்த புள்ளிவர் எதற்கு அடிப்படையில் சொல்லப்படுது இது எல்லாமே வந்து இபிஎஃப்னுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டில் இருக்கிற விஷயம் நாங்கள் புதுசாக ஒன்றும் தயார் பண்ணலை ஆனுவல் ரிப்போர்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த ஆனுவல் ரிப்போர்ட்டில் இருக்கிற விஷயம்னா நீங்கள் சொன்ன அந்த கார்பஸ் ஃபண்டு ஏழு லட்சம் அந்த கோடி இருக்கிறது ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி தான் வந்து இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ஏர்னிங்

இந்த நாங்கள் அதை சொல்கிறனால் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வட்டி வருது இல்லைங்களா அந்த வட்டியை நீங்கள் வந்து கொடுத்தாலே மினிமம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் பென்ஷன் கொடுக்க முடியும் ஏன்னா குறைந்தபட்ச பென்ஷன் ஆயிரம் ரூபான்றது நாங்கள் ரூபாய் கேட்குறோம் பல கமிட்டிகள் அரசாங்கத்தில் நியமிக்கப்பட்ட பல்வேறு குழுக்கள் அது கோஷாரியா கமிட்டின்னு சொல்லுவாங்க பிஜேபி தலைவராக இருந்தவர் இன்றைக்கி கவ மகாராஷ்டிரா கவர்னராக இருந்தவர் அவர் தலைமை அமைக்கப்பட்ட கமிட்டி ஹைப்பர் மானிடரி கமிட்டி பார்லிமெண்ட்ரி கமிட்டிஸு சிபிடி சென்ட்ரல் பார்மெண்ட் ட்ரஸ்டோடைய கமிட்டி இது அத்தனையுமே வந்து மினிமம் பென்ஷன் ரூபாய் போதுமானது இல்லை இதை உயர்த்தணும் சொல்லி பல பரிந்துரைகள் கொடுத்துருக்காங்க ஆனால் அத்தனை பரிந்துரையும் அமலாகலை பாராளுமன்றத்தில் அறுபது எம்பிக்கு மேலே பேசியிருக்கிறாங்க இன்னும் பார்க்க போனால் பிஜேபியினுடைய ஹேமாமலி மேடம் உட்பட பிரதமரை சந்தித்து மூணு முறை சொல்லிக்கிறாங்க மூணு முறை சந்தித்து பேசிக்கிறாங்க ஆனால் எதுவுமே மினிமம் பென்ஷனை உயர்த்துவதற்கு இந்த அரசாங்கம் முன் வரலை என்ன சொல்கிறாங்கன்னா இதை கொடுத்தா செலவாகிடும் நாங்கள் எப்படி கொடுக்க முடியும் இது வந்து கான்ட்ரிபியூட்டட் ஸ்கீம் தொழிலாளி அவனுடைய சேமிப்பில் தான் இந்த ஸ்கீமு அப்படின்றாங்க மற்றொன்று பெரிய நிறுவனங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய சலுகைகள் வழங்கக்கூடிய மத்திய அரசாங்கம் இந்த பென்ஷனருக்கு ரூபாய் கொடுத்தா ஒரு கமிட்டியோட ரிப்போர்ட் என்னென்னா ரூபாய் மினிமம் கொடுத்தா ஒரு ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் செலவாகும் வருஷத்துக்கு இல்லை நாலாயிரம் கொடுத்தா ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய் செலவாகும்னு சொல்கிறாங்க அரசாங்கம் கொடுக்க வேண்டிய கான்ட்ரிபியூஷன் அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு ஒரு ப ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் ஆறாயிரம் கோடி ரூபா பன்னெண்டாயிரம் கோடி கொடுக்கறதுக்கு தயங்குற இந்த அரசாங்கம் பெருநிறுவனங்களுக்கு வாரி வழங்குறாங்க அதுதான் எங்களுடைய பென்ஷனோட கோரிக்கை ஆதங்கமே எங்களுக்கு கொடுக்கறதுக்கு அது ஆனா ஆனால் பெரிய நிறுவனங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்ட்டு சாதாரண தொழிலாளி கேட்கக்கூடிய விஷயமா என்னன்னா ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் என்பது அது தொழிலாளியோட பணம் தானே அது இது பென்ஷனர் பணம் இன்னைக்கு சர்வீஸ்ல இருக்கக்கூடிய பணம் எல்லாம் சேர்ந்து சர்வீஸ்ல இருக்கிறவங்களை கான்ட்ரிபியூட் பண்றது ஆளுடைய சர்வீஸ் அப்ப அந்த பணத்தை ஓய்வு பெற்றவர்களுக்கு கொடுப்பதில் அவங்க ஏன் தயங்குறாங்க அது என்ன காரணம் அது என்ன சொல்லுவாங்க இந்த பணத்தை கொடுத்தா பின்னாடி ரிட்டைர்மெண்ட் ஆகவங்களுக்கு கொடுக்க முடியாது எனக்கு பேலன்ஸ் ஷீட் ஆ பேலன்ஸ் ஷீட் சொல்லுங்கள் இல்லைங்களா அது பின்னணி என்ன எவ்வளோ பேர் டேட் ஆகுவாங்க இப்போ ஒரு ஆறு கோடி பேர் இருக்கேன்னு சொல்றாங்க ஆறு கோடி பேர் கான்ட்ரிபியூஷன் வரது அது அட்டுமில்லேட் எடுத்து தான் வர போகுது குறைப்போம் இப்போ ஒவ்வொரு மாசமும் பார்த்தீங்கன்னா நம்ம நிதி அமைச்சரும் அல்லது தொழிலாளத்துறை அமைச்சரும் பென்ஷன் இது ஃபண்ட் கான்ட்ரிபியூட்டர் அதிகமாகிட்டே இருக்கிறாங்க இத்தனை லட்சம் சேர்ந்துட்டாங்க இத்தனை லட்சம் புதுசாக சேர்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படி சேரும்போது இது வந்து பெரிய விஷயம் கிடையாது குறுக்க முடியும் ஆனால் மனம் இல்லை

இதை வந்து என்ன பண்ண சட்டம் என்ன சொல்லுது ஈபிஎஃப் சட்டம் என்ன சொல்லுது இல்லை ஈபிஎஃப் சட்டப்பேரன்னா அன்கிளைம் அமௌண்ட் என்னென்ன சொன்னால் குறைஞ்ச பட்ச குறைஞ்ச காலங்கள் வேலை செஞ்சவங்க இல்லை ஒரு தொழிலை விட்டு இன்னொரு தொழிலுக்கு போய் வேறு நிறுவனத்துக்கு போய்ட்டவங்க அதை இறந்து போய்ட்டவனுடைய குடும்பத்தார் கிளைம் இருக்கிறது இந்த மாதிரி இருக்கிறது தான் ஒரு அன்கிளைம்டு அமௌண்ட் இந்த அன்கிளைம் அமௌண்ட் எட்டாயிரம் கோடி ரூபா இருக்குதா தகவல் இருக்குது எட்டாயிரம் கோடி தான் நியாயம் இருக்குது எட்டாயிரம் கோடி ரூபாய் இருக்குது அந்த எட்டாயிரம் கோடி ரூபாவை அவங்க கண்ணை உறுத்துது அரசாங்கத்துக்கு மத்திய அரசாங்கத்துக்கு எனக்கு வருது என்ன சொல்கிறாங்கன்னா இந்த தொகையை எடுத்து முதியோருக்கான பாதுகாப்பு திட்டங்களில் மெடிக்கல் ஸ்கீமில் நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம் கடத்தண்டாவை எடுத்து வழிபுள்ள இருக்க உடையா இது ஈபிஎஃப் பென்ஷனுடைய தொகை நாளைக்கு அந்த கிளைமரு வந்து கேட்டால் தான் கொடுக்கணும் கொடுக்கணும் அது எத்தனை வருஷம் ஆனாலும் கொடுக்கணும் அந்த அந்த தொகையை எடுத்து வேற திட்டம் நாங்கள் பயன்படுத்திக்கிறோம் ஏன்னா இவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா நல திட்டத்தை பண்ண போகிறோம் மருத்துவ திட்டம் பண்ண போகிறோம் ஆயுஷ் பான் பவன் திட்டம் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி முதியோர்கான திட்டங்களை நான் அதை பயன்படுத்திக்கிறேன்றது அவங்களுக்கு உறுத்துறதுல இந்த எட்டாயிரம் கோடி ரூபாய் கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது அந்த தொழிற்சங்கங்களும் சிபிடி மெம்பர்களும் தடுத்து நிறுத்திருக்காங்க இது வரைக்கும் அதை எடுக்க முடியல அதை எடுக்குவதற்கான முயற்சிகள் தொடர்ந்து அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு பண்ணுறதுக்கு இப்போ என் என்னுடைய கேள்வி என்னென்னா இது வந்து தனியார் துறையில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் தான் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் பெரும்பான்மையான தொழிலாளில் இருக்காங்க ஒரு மத்திய அரசு ஊழியர்களோ மாநில அரசு ஊழியர்களோ அப்படி கணக்கு பார்த்தா கூட தனியார் துறை ஊழியர்கள் அல்லது இபிஎஸ் திட்டத்தில் வரக்கூடிய ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் மேலே இருப்பாங்க ஒரு பெரும்பகுதி தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை இபிஎஃப்ஓ நிறுவனமோ அல்லது மத்திய அரசோ கண்டுகொள்ளவில்லை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கண்டு கொள்ளவில்லை என்பது அதனுடைய பொலிட்டிக்கல் பார்வையோ இல்லை தொழிலாளிகள் மீது மத்திய அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய அக்கறையை நீங்கள் எந்த மாதிரி பார்க்குறீங்க இல்லை இதில் என்னென்னா இன்றைக்கி எழுபத்தி நாலு லட்சம் பேர் இருக்காங்க பென்ஷன்ஸ் ஆனால் இது எல்லாருமே வந்து ஒரு யூனிஃபைடு பிளாட்ஃபார்ம்ல இல்லை அங்கங்கே சோதரி இருக்காங்க வேலையில் இருக்கும்போதே வந்து தொழிற்சாலைகளில் இருக்கும் போதே வந்து நிறைய இருக்கும் இப்போது வெளியில் போயிட்ட பிறகு அவங்கவுங்க குடும்பத்தோடு எங்கெங்கே இருப்பாங்க பிரிஞ்சிருக்காங்க இவங்க ஒருங்கிணைக்கிறது பெரிய ஒரு சவாலாக இருக்குது எங்கிட்ட இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் தமிழ்நாட்டில் ஒரு முதல்ல சென்னையில் ஒரு ஐம்பது பேர் வச்சு தான் இந்த சங்கம் இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு பன்னெண்டாயிரம் இருக்காங்க தமிழ்நாட்டில் ஒம்பது லட்சம் பேர் ஐபிஐ பென்ஷன்ஸ் இருக்கிறாங்க எங்கள் அமைப்பில் ஒரு பன்னெண்டாயிரம் பேர் மெம்பர்ஷிப்பு ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் இருக்காங்க ஆனால் மற்ற ஸ்டேட்டுகளையும் உதாரணத்துக்கு சவுத் ஸ்டேட்ஸ் ஆந்திரா தெலுங்கானா கேரளா மகாராஷ்ட்ரா தமிழ்நாடு இந்த ஸ்டேட்டுகளில் தான் விழிப்புணர்வோடு இந்த பென்ஷன்லாம் அமைப்புகள் இருக்குது நார்த் இந்தியன் ஸ்டேட் நார்த் ஸ்டேட்ஸ் இண்டிபெண்ட் ஸ்டேட்ஸ் ஸ்டேட்ஸ் இதை பற்றி ஒரு அவங்களுக்கு தகவலும் தெரியுறதில்லை ஏன்னா அங்கே தொழிற்சங்கங்களும் வீக்னா இருக்கு அங்கே எல்லாமே குண்டாஸ் ராஜ்யம் தான் எந்த தொழிற்சங்கமும் தொழிற்சங்கமும் நடத்த முடியாது அந்த மாதிரி நிலைமை அவங்களுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது உண்மையிலேயே இந்த மாதிரி ஸ்கீம் இருக்காத கூட தெரியாத பல பேர் நார்த் இந்தியாவில் இருக்கிறாங்க அவங்களாம் ஒருங்கிணைக்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்குது எங்களுக்கு இருந்தாலும் முயற்சி பண்ணியிருக்கோம் இன்றைக்கி ஆல் இண்டியா கோடேஷன் கமிட்டி என்பது ஒரு எட்டு ஸ்டேட்டில் வெஸ்ட் பெங்கால் உட்பட ஒடிசா உட்பட நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி பண்ணியிருக்கிறோம் அதை இதை வச்சு தான் நாங்கள் இப்போ ஃபைட் பண்ணிட்டுருக்கிறோம் கடந்த பதினஞ்சு பத்து வருஷமாக இந்த கவர்மெண்ட்டுக்கிட்ட எவ்வளோ போராடிச்சு பல ப பல கட்ட போராட்டங்கள் டெல்லியில் பல போராட்டங்கள் நடத்திட்டோம் சென்னை தமிழ்நாட்டில் நடத்திட்டோம் கேரளாவில் நடத்திருக்கிறோம் ஆனால் இது எதையுமே சட்டப்படாமல் இருக்காங்க காரணம் என்னென்னு சொன்னால் இதனுடைய ஸ்ட்ரென்த்து அவங்கள அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா இது என்ன ஒரு பெரிய ஸ்ட்ரென்தாது இவங்களுக்கு நம்ம செய்யணுமா அப்படின்ற எண்ணத்தோடு தான் இந்த அரசாங்கம் அணைக்கிட்டு இருக்குது பார்க்க